தமிழகத்தில் காலியாக உள்ள 6 மாநிலங்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் வரும் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வரும் ஜூன் மாதம் 24ஆம் தேதியுடன் தமிழகத்தில் 6 மாநிலங்களவை பதவிகளுக்கான காலம் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மாநிலங்களவையில் திமுக கூட்டணிக்கு 4 இடங்களும் 2 இடங்கள் அதிமுகவிற்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து தொலைபேசி வாயிலாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள பத்திரிகையாளர் ஷபீர் அகமது இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். இப்போ இந்த அறிவிப்பு நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இது 2026 தேர்தலுக்கு முன்பு ஒரு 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 மிகவும் முக்கியமான ஒரு தருணமாக கருதப்படும். காரணம் என்னன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாச்சும் ஒரு சீட் ஒதுக்குறாங்க அப்படின்னா ராஜ்யசபால அது அந்த கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு ஆச்சாரமாக இருக்கும் அப்படின்றதுதான் வந்து இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஏன்னா திமுகவுக்கு 4 இடங்களும் அதே போல அதிமுகவுக்கு 2 இடங்களும் கிடைக்கிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ராஜ்யசபா சீட் 1 திரு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில அவருடனான அந்த கூட்டணி என்பது உறுதியாகிவிடும் அப்படின்றது தெரிகிறது. அதே போல திமுகவுல இருக்கக்கூடிய மற்ற பல தலைவர்களுக்கும் வந்து ராஜ்யசபா சீட் வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கையும் வந்து தலைமையிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறதாக கேள்விப்படுறோம். குறிப்பாக திரு RS Bharathi அவர்கள், அதே போல TK Elangovan, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கவிஞர் சல்மா, ஹெலன் டேவிட்சன் போன்றவர்கள்லாம் வந்து திமுக தலைமையை அணுகி இருக்கிறார்கள். அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு என்பது கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட அவங்க அணுகியிருக்காங்க. பட் அதே சமயத்துல யாரை ரீட்டைன் பண்ண போறாங்க அப்படின்றதும் வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு திரு வில்சன் அவர்களை ரீட்டைன் பண்ண வேண்டிய தேவை என்பது அதிகரித்து இருக்கிறது. காரணம் என்னன்னா, நிறைய வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு திமுக அரசாங்கம் வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மாநில உரிமைகள் தொடர்பாக, மாநில சுயாட்சி தொடர்பாக, நிதி பங்கீடு தொடர்பாக பல்வேறு வழக்குகள் இருப்பதனால் அவருடைய தேவை என்பது அதிகமாக இருக்கிறது. ஆகவே அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு திரு MM அப்துல்லாவுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது போயிட்டு இருக்கு. பட் அதே சமயத்துல மைனாரிட்டியில வேற யாரையாவது சிறுபான்மைக்காக ஒதுக்கப்படுகின்ற அந்த சீட்ல வேற யாருக்காச்சும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கு. பட் அது எந்த அளவுக்கு அந்த கோரிக்கையை வந்து திமுக தலைமை ஏற்றுக்கொள்ள போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே போல இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், ஒரு புதுமுகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து எழுந்திருக்கிறது. ஸோ திமுக தலைமை என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத பார்க்கணும். பட் இன்னொரு தரப்புல பாத்தீங்கன்னா அதிமுகவில் உங்களுக்கு 2 சீட்ஸ் இருக்கு. அதுல பாமகவுக்கு ஒரு சீட் ஒதுக்கப்படுமா அப்படின்றது, ஏன்னா அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடங்கி இருக்கிறது அப்படின்றது தான். பூர்வாங்க ரீதியாக அந்த மீண்டும் கூட்டணிக்கான அந்த பேச்சுவார்த்தை என்பது தொடங்கி இருக்கு. பட் அதுக்குள்ள பாமகவில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை காரணமாக சீனியர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனையினால அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு பின்னடைவு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. யாருடன் பேசுவது, எப்படி அதை உறுதி செய்வது? ஏன்னா இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது வெறும் ஒரு ராஜ்யசபா தேர்தலுக்காக மட்டும் இருக்காது, அது வந்து எதிர்வரக்கூடிய 2026க்கான தேர்தலுக்கான ஒரு பேச்சுவார்த்தையாகவும் அது இருக்கும். அது இறுதி கட்டத்துல அந்த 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 முடிவோடு தான் அது போகும். அப்படின்னும் போது யாருடன் பேசுவது அப்படின்ற அந்த குழப்பம் என்பது இருக்கிறது அப்படின்றது தான் வந்து அதிமுக தலைமையிட்டிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. சீனியர் ராமதாஸ் பேசுறதா அல்லது ஜூனியர் ராமதாஸ் பேசுறதா அப்படின்றது அவங்களுக்கு முடிவு பண்ணி சொல்லட்டும் அப்படின்றதுக்காக தற்போது அந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு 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 சின்ன செட்பேக்கோட அது நிற்குது. அப்ப இந்த தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கும் போது உடனடியாக அதற்கு ஒரு முடிவு எட்டப்படும் அப்படின்னு தான் பார்க்கிறேன். மீண்டும் அந்த பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான ஒரு காலத்தையும் ஒரு சூழலையும் இந்த தேர்தல் அறிவிப்பு என்பது ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ இந்த தடவை சீட் கொடுக்கல அப்படின்னா, ஒரு கூட்டணிக்கு ஒதுக்கவில்லை அப்படின்னா 2 தொகுதிகளையும் வந்து 2 சீட்ஸையும் வந்து அதிமுகவே ரீடைன் பண்ணுமா அப்படின்றதையும் நாம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
சார், இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் சரியான முறையில் அந்த தேர்தல் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதனால திமுகவை பத்தி சரியான ஒரு கிளியர் பிக்சர் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் தேமுதிக, இன்னொரு பக்கம் இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக, இந்த இரண்டு பக்கத்தில் இருந்தும் ஏதேனும் அழுத்தங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இல்ல, அழுத்தம் வராது. உங்களுக்கு ஒரு சீட்டு இருக்குன்னா அதை கேட்பதற்கான ஒரு முயற்சியை வந்து கட்சிகள் முன்னெடுப்பார்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதிமுக இருந்து பாஜக கூட்டணியில இருக்காங்க, ஒரு சீட்டை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. பட் அதிமுக தலைமை அதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறதா? ஏன்னா கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக சீட்டை கொடுக்கறது அப்படின்றது வேற விஷயம். பட் ஏற்கனவே உறுதியான கூட்டணிக்கு இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் உறுதியாகப்பட்டிருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. அப்போ 2 தொகுதிகளும் கூட்டணி கட்சிகளுக்கு, 2 சீட்டையும் கூட்டணி கட்சிகளுக்கே கொடுத்தா அதிமுகவுக்கு என்ன இருக்கிறது? ஏன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்து விருப்பப்படுவார்கள், அவர்களுக்கும் வந்து அந்த பதவியில இருக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணமாக இருக்கும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2 சீட்ஸையும் வந்து ஏடிஎம்கே மெயின்டைன் பண்றதே சரியாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து கட்சி தலைமை யோசிக்கிறது அப்படின்றாங்க. அப்ப கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை மற்ற விஷயங்கள்லாம் வந்து அது 2026 பார்த்து கொள்ளலாம் அப்படின்றது கூட ஒரு நிலைப்பாடு அவங்க எடுத்திருக்கலாம். பட் அது இன்னும் கிளாரிட்டி இல்லை அப்படின்றதுதான் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் வந்து இந்த கிளாரிட்டி இன்னும் வரல அப்படின்றதா. பட் யார் அதை எப்படி அப்ரோச் பண்றாங்க, அப்புறம் அவங்க எப்படி தலைமை எப்படி முடிவு பண்ணுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்றதுனால இந்த பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கும் அல்லது இந்த டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி திரு ஷபீர் அகமது.